Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து சுண்டவத்த குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம். கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சுண்டை வத்தலையும் போட்டுக்குவோம். சுண்டை வத்தல் பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் தக்காளி வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன்.
நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். அப்படியே கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். குழம்பு கொதிச்சிருச்சு. இறக்க போகும்போது நீங்கள் வெல்லம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வெல்லம் போட்டுக்கலாம். நான் எப்போவும் வெல்லம் போடுவேன். ஒரு சின்ன துண்டு, கொஞ்சோண்டு ஜீரகம் இப்படி நுணுக்கி விட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.